புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம Tamil Trend சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
தென்னிந்தியாவின் சூப்பர் ஸ்டாராக தற்போது வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய நடிகர் அல்லு அர்ஜுன் அவர்கள் கைது செய்யப்பட்ட விவகாரம்தான் ஒட்டுமொத்த திரை உலகினரையும் ரசிகர்களையும் அதிர்ச்சி அடைய வைத்திருக்கின்றது. அப்படி எதற்காக அல்லு அர்ஜுன் அவர்கள் கைது செய்யப்பட்டார் அப்படின்றத பற்றியும், மிக மிக முக்கியமாக எதற்காக அல்லு அர்ஜுன் அவர்கள் திடீரென கைது செய்யப்பட்டார் அப்படின்றத பற்றியும், இவர் கைது செய்யப்பட்டதற்கு பின்னால பெரிய அரசியல் ஆட்டமே அடங்கியிருக்கின்றது அப்படின்றத பற்றியும், அதையும் தாண்டி பத்து ஆண்டுகள் வரை அல்லு அர்ஜுன் அவர்கள் சிறையில் அடைக்கப்படலாம் அப்படின்ற ஒரு அதிர்ச்சியான தகவலும் வெளியாகி இருக்கின்றது. அப்படி என்னதான் நடக்கின்றது இந்த விவகாரத்துல அப்படின்னுட்டு அல்லு அர்ஜுன் அவர்களுடைய கைது பற்றி இதுவரை யாருக்கும் தெரியாத வெளிவராத பல அதிர்ச்சியான உண்மைகள் எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நாம தெளிவா துல்லியமா பார்க்க போறோம். கடைசி வர பாருங்க, எல்லாமே உங்களுக்கு சிறப்பா புரியும். அதுக்கு முன்னாடி நடிகர் அல்லு அர்ஜுன் அவர்களை பிடித்தவங்க இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போலாம். இந்த சம்பவத்துல என்ன நடந்தது அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இன்னொரு மிக முக்கியமான விஷயம், அல்லு அர்ஜுன் கைது செய்யப்பட்டது சரியா தவறா, நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. கடந்த டிசம்பர் மாதம் நான்காம் தேதி அன்று pushpa two திரைப்படத்தின் சிறப்பு காட்சி கூட்டத்துல சிக்கி ஒரு பெண் காலமாகி இருந்தாங்க. pushpa two திரைப்படத்தின் சிறப்பு காட்சியின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசல்ல ஒரு பெண் காலமாகியிருந்தாங்க அப்படின்றது தொடர்பான வழக்கில் தான் ஹைதராபாத்தில் தன்னுடைய வீட்டிலேயே அல்லு அர்ஜுன் அவர்கள் டிசம்பர் பதிமூன்றாம் தேதி கைது செய்யப்பட்டார். முதல்ல அவரை பதினாலு நாள் நீதிமன்ற காவலில் வைக்க நம்பள்ளி நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தாங்க. நீதிமன்ற உத்தரவின் பேரில் அவரை காவல்துறையினர் சஞ்சல்குடா சிறைக்கு மாற்றினாங்க. அதன் பிறகு தெலுங்கானா உயர்நீதிமன்றம் இடைக்கால ஜாமீன் வழங்கியது. உயர்நீதிமன்றம் அவருக்கு ஜாமீன் வழங்கிய போதிலும் சிறை அதிகாரிகளுக்கு நீதிமன்ற ஆவணங்கள் நள்ளிரவில் தான் கிடைத்தது. இதனால அல்லு அர்ஜுன் அவர்கள் டிசம்பர் பதிமூன்றாம் தேதி இரவு முழுவதும் சிறையில தான் இருந்தாரு. சஞ்சல்குடா சிறையில் இருக்கக்கூடிய மஞ்சிரா அப்படின்ற செல்லில் அடைக்கப்பட்டிருந்தார். அதன் பிறகு டிசம்பர் பதினான்காம் தேதி சனிக்கிழமை காலையில தான் தற்போது விடுவிக்கப்பட்டிருக்கின்றார். இவருடைய கைதுக்கு பின்னாடி பெரிய அரசியல் ஆட்டமே அடங்கி இருக்கின்றது. பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படலாம் அப்படின்ற ஒரு அதிர்ச்சியான தகவலும் தற்போது வெளியாகி இருக்கின்றது. இந்த விவகாரத்துல முழுமையா என்ன நடந்தது அப்படின்ட்டு தெளிவா பார்த்தோம் அப்படின்னா, pushpa two the rule திரைப்படம் பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஐந்தாம் தேதி வெளியானது. அதற்கு ஒரு நாள் முன்னதாக டிசம்பர் நான்காம் தேதி ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் இரவு ஒன்பது முப்பது மணிக்கு பிரீமியர் காட்சி திரையிடப்பட்டது. சந்தியா திரையரங்கில் பெனிஃபிட் ஷோ நிகழ்ச்சியும் நடைபெற்றது. அங்கு தில்சுக் நகரை சேர்ந்த பாஸ்கர் அப்படின்றவர் தன்னுடைய மனைவி முப்பத்தைந்து வயதான ரேவதி, ஒன்பது வயதான மகன் ஸ்ரீ தேஜா, மகள் சான்விகா ஆகியோருடன் வந்திருந்தாரு. அன்று அந்த தியேட்டருக்கு அல்லு அர்ஜுனும் படம் பார்க்க வந்தாரு. அப்போது அவரை காண ரசிகர்கள் முண்டியடித்து கொண்டு ஓடி வந்தாங்க. அவங்களை கட்டுப்படுத்த போலீசார் லேசான தடியடியையும் நடத்தியிருந்தாங்க. இதுல ரேவதியும் அவருடைய மகன் ஸ்ரீ தேஜாவும் கீழே விழுந்தாங்க. கூட்ட நெரிசல்ல அவங்களால சுவாசிக்க முடியாம மயக்கம் அடைந்திருக்காங்க. உடனே ரேவதியையும் ஸ்ரீ தேஜாவையும் ஒருபுறம் அழைத்து சென்று சிபிஆர் செய்தாங்க. அதன் பிறகு வித்யா நகரில் இருக்கக்கூடிய துர்காபாய் தேஷ்முக் மருத்துவமனைக்கு கொண்டு சென்று இருக்காங்க. ரேவதி ஏற்கனவே காலமாகிட்டாங்க அப்படின்னுட்டு மருத்துவர்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சிக்கடப்பள்ளி போலீசார் சொல்லியிருக்காங்க. ரேவதியினுடைய மகன் ஸ்ரீதேஜாவின் உடல்நிலை கவலைக்கிடமாக இருப்பதாகவும் சிகிச்சை பெற்று வருவதாகவும் தெரிவித்திருந்தாங்க. இந்த சம்பவத்துல அல்லு அர்ஜுன் எப்படி சிக்கனாரு அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இந்த சம்பவம் தொடர்பாக அல்லு அர்ஜுன் சந்தியா தியேட்டர் நிர்வாகம் மற்றும் அல்லு அர்ஜுனின் பாதுகாவலர்கள் ஆகியோர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் அதன் பிறகுதான் சொன்னாங்க. அதாவது பி என் எஸ் சட்டத்தின் நூற்று ஐந்து, நூற்று பதினெட்டு ஒன்று மற்றும் மூன்று ஐந்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தாங்க. இது குறித்து காலமான ரேவதியின் கணவர் பாஸ்கர் அளித்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்திருக்கோம் அப்படின்ட்டு போலீசார் சொன்னாங்க. தியேட்டரின் கீழ் பால்கனியில் படம் பார்த்து கொண்டிருந்த போது அல்லு அர்ஜுன் மற்றும் அவருடைய பாதுகாப்பு பிரிவை சேர்ந்த முப்பதிலிருந்து ஒரு ஐம்பது பேர் திடீரென தியேட்டருக்குள் நுழைந்திருக்காங்க. அப்போது ஏராளமான ரசிகர்கள் மற்றும் பாதுகாப்பு பணியாளர்கள் திடீரென அங்கு வந்ததால தான் கூட்ட நெரிசல் ஏற்பட்டதாம். அதில் ரேவதியும் அவருடைய மகனும் மூச்சு விட முடியாம சுய நினைவை இழந்திருக்காங்க. இந்த சம்பவம் குறித்து மேலும் விசாரணை நடைபெற்று வருகின்றது என்று டிசிபி அஷன்ஸ் யாதவ் ஏற்கனவே சொல்லியிருந்தாரு. சம்பவம் நடந்தபோது அங்கு போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது. ஆனால் இந்த சம்பவத்தில் போலீஸ் மீது தவறு இல்லை அப்படின்றதையும் அந்த அதிகாரி தெளிவுபடுத்தியிருக்காரு. வெள்ளிக்கிழமை காலையில அல்லு அர்ஜுன் வீட்டிற்கு வந்த சிக்கடப்பள்ளி காவல் உதவி ஆணையர் ரமேஷ்குமார் தலைமையிலான போலீஸ் குழுவினர் அல்லு அர்ஜுனை காவலில் எடுப்பதாக அவரிடம் சொல்லியிருக்காங்க. அல்லு அர்ஜுனை போலீசார் அழைத்து செல்லும் வீடியோ ஒன்று அதன் பிறகு வெளியானது. அதில் அல்லு அர்ஜுன் உடையை மாற்றிக்கொண்டு வருகிறேன், கொஞ்சம் அவகாசம் கொடுங்க என்று கேட்பதும் பதிவாகி இருக்கின்றது. அந்த வீடியோவில் அல்லு அர்ஜுன் வீட்டின் படுக்கை அறைக்குள் வந்து தன்னை அழைத்து செல்வது அவமானகரமானது என்று அவர் சொல்வதும் பதிவாகி இருப்பது. இதனை கேட்ட ரசிகர்கள் மிக பெரும் அளவுல கொந்தளித்து போயிருக்காங்க. அல்லு அர்ஜுனுடைய மனைவி ஸ்னேகா அழுவதும் அவருக்கு அர்ஜுன் அல்லு அர்ஜுன் ஆறுதல் கூறுவதும் அந்த வீடியோவில் பதிவாகி இருக்கிறது. அதன் பிறகு அவர் சிக்கடப்பள்ளி காவல் நிலையத்திற்கு அழைத்து செல்லப்பட்டார். அல்லு அர்ஜுன் உடன் அவருடைய தந்தை அல்லு அரவிந்த், சகோதரர் அல்லு சிரீஷ் ஆகியோரும் சிக்கடப்பள்ளி காவல் நிலையத்திற்கு வந்திருந்தாங்க. இந்த சம்பவம் தொடர்பாக டிசம்பர் எட்டாம் தேதி சிக்கடப்பள்ளி போலீசார் மூன்று பேரை கைது செய்திருந்தாங்க என்பதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். சந்தியா தியேட்டர் உரிமையாளர்களில் ஒருவரான எம் சந்தீப், தியேட்டர் மேலாளர் எம் நாகராஜு, பால்கனி பொறுப்பாளர் ஜி விஜயசந்தர் ஆகியோரை தான் போலீசார் கைது செய்திருந்தாங்க. இதனை அடுத்துதான் இந்த வழக்கில் தங்களுக்கு எந்த தொடர்பும் இல்லை என்று கூறி சந்தியா தியேட்டர் நிர்வாகம் உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கலும் செய்தது. அது ஒரு பெனிஃபிட் ஷோ, ரசிகர்கள் மற்றும் விஐபிகளுக்காக படத்தின் வெற்றியை கொண்டாடும் வகையில ஒருங்கிணைக்கப்படக்கூடிய காட்சி அப்படின்றதுனால திரைப்பட குழுவினர் தியேட்டருடன் எந்த ஆலோசனையும் நடத்தாம இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்ததாக தியேட்டர் நிர்வாகம் தங்களுடைய மனுவில் சொல்லியிருந்தாங்க. தன் மீது பதிவு செய்யப்பட்ட வழக்கை ரத்து செய்ய கோரி அல்லு அர்ஜுன் உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கலும் செய்தார். அந்த மனுவில் அல்லு அர்ஜுன் தான் தியேட்டருக்கு வருவதாக காவல்துறையினருக்கு முன்கூட்டியே தெரிவித்ததாகவும் அந்த பெண்ணினுடைய இந்த நிலைக்கும் தனக்கும் எந்த தொடர்பும் இல்லை அப்படின்ட்டும் குறிப்பிட்டிருக்கிறாரு அல்லு அர்ஜுன் தரப்பினர். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த பெண் காலமான சம்பவம் தொடர்பாக அல்லு அர்ஜுன் அவர்கள் ஏற்கனவே ஒரு வீடியோ பதிவு ஒன்றையும் வெளியிட்டார். இந்த சம்பவத்தால தான் மிகுந்த மன வேதனை அடைந்ததாகவும் அவர் சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம அந்த பெண்ணின் குடும்பத்தினருக்கு இருபத்தைந்து லட்சம் ரூபாய் நிதி உதவியும் வழங்கியிருந்தார் என்பதையும் குறிப்பிட வேண்டும். அல்லு அர்ஜுன் மீதான குற்றம் நிரூபிக்கப்பட்டா எத்தனை ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படலாம் அப்படின்னுட்டு தெலுங்கானா உயர்நீதிமன்றத்தினுடைய மூத்த வழக்கறிஞர் சிந்தப்பள்ளி லட்சுமி நாராயணன் அவர்கள் பல அதிர்ச்சியான உண்மைகளை சொல்லியிருக்காரு. அதாவது அல்லு அர்ஜுன் மீது பதியப்பட்ட முதல் வழக்கு பி என் எஸ் சட்டம் நூற்று ஐந்து. இந்த சட்டத்தின்படி பார்த்தீங்கன்னா ஒரு நபருடைய மறைவுக்கு ஒரு நபர் மறைமுகமாக பொறுப்பேற்றா இந்த பிரிவின் கீழ் அவர் மீது வழக்கு பதிவு செய்யலாம் அப்படின்றதுதான் அர்த்தம். குற்றம் சாட்டப்பட்ட நபர் தன்னுடைய அலட்சியத்தின் மூலம் ஒரு நபரினுடைய மறைவுக்கு காரணமானா இந்த பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்யலாம். இந்த சட்டப்பிரிவின் கீழ் குற்றம் நிரூபிக்கப்பட்டா குற்றம் சாட்டப்பட்டவருக்கு ஐந்து ஆண்டுகளுக்கு குறையாமல் சிறை தண்டனையும் அபராதம் அல்லது அதிகபட்சமாக ஆயுள் தண்டனை கூட விதிக்கப்படலாம் என்ற ஒரு அதிர்ச்சியான தகவலும் தற்போது வெளியாகி இருக்கின்றது. இது ஜாமீனில் வெளிவர முடியாத பிரிவு. ஆனா நியாயமான காரணங்கள் இருந்தா குற்றச்சாட்டை எதிர்கொள்ளக்கூடிய ஒருவர் முன்ஜாமீன் மனுவை தாக்கல் செய்யலாம் என்று இந்திய தண்டனை சட்டம் சொல்லுது. ஒருவர் வேண்டுமென்றே மறைவை ஏற்படுத்தியிருந்தா அவருக்கு குறைந்தபட்சம் ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனையும் அதிகபட்சமாக ஆயுள் தண்டனையும் விதிக்கப்படும். யாராவது தெரிந்தே வேண்டுமென்றே மறைவை ஏற்படுத்தியதாக குற்றம் நிரூபிக்கப்பட்டா அவருக்கு பத்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனையும் அபராதமும் விதிக்கப்படலாம் என்ற ஒரு அதிர்ச்சியான உண்மையும் தற்போது வெளியாகி இருக்கின்றது. சரி, இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துடுச்சு. அல்லு அர்ஜுன் அவர்களுக்கு குறைந்தது ஐந்து ஆண்டுகள் முதல் பத்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படலாம் அல்லது ஆயுள் தண்டனை கூட விதிக்கப்படலாம் அப்படின்ற ஒரு அதிர்ச்சியான உண்மையும் தகவலும் தற்போது வெளியாகி இருக்கக்கூடிய நிலையில அந்த ரேவதி, அந்த காலமான ரேவதியின் கணவர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, படம் பார்ப்பதற்காக என்னுடைய குடும்பத்தை சந்தியா தேட்டருக்கு அழைத்து சென்றேன். அல்லு அர்ஜுன் அங்கு வந்தது அவருடைய தவறு அல்ல என்றும் ரேவதியின் கணவர் பாஸ்கர் சொல்லியிருக்கிறாரு. அல்லு அர்ஜுன் கைது செய்யப்பட்டதை தொலைபேசி மூலமாகத்தான் நான் அறிந்தேன். இது பற்றி போலீசார் என்னிடம் எதுவுமே சொல்லல. தேவைப்பட்டா வழக்கை திரும்ப பெற நான் தயாராக இருக்கிறேன் அப்படின்றதையும் காலமான அந்த பெண்ணினுடைய கணவர் தற்போது சொல்லியிருக்கிறாரு. இவருடைய கைதுக்கு பின்னாடி அரசியல் ஆட்டமே அடங்கி இருக்கின்றது அப்படின்றது பலருக்கும் தெரியாத விஷயமாக இருக்கின்றது. நடிகர் அல்லு அர்ஜுன் கைது செய்யப்பட்டதற்கு அரசியல் மற்றும் திரையுலகை சேர்ந்த பலரும் தங்களுடைய ஆதரவை தெரிவித்துட்டு வராங்க. அல்லு அர்ஜுன் கைது செய்யப்பட்டதற்கு எதிர்ப்பையும் தெரிவித்திருக்காங்க. தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி, எதிர்கட்சியான பி ஆர் எஸ் தலைவர்கள் கே டி ஆர் மற்றும் ஹரிஷ் ராவ், ஆந்திர எதிர்கட்சியான ஒய் எஸ் ஆர் காங்கிரசின் தலைவர் முன்னாள் முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டி ஆகியோர் அல்லு அர்ஜுனுடைய கைது குறித்து கடும் எதிர்ப்பு தெரிவித்திருக்காங்க. தெலுங்கு தேசம் எம்எல்ஏவும் நடிகருமான நந்தமூரி பாலகிருஷ்ணா அல்லு அர்ஜுன் கைது செய்யப்பட்டது நியாயமற்றது என்றும் அல்லு அர்ஜுனுக்கு ஆதரவாக நிற்பதாகவும் தன்னுடைய சமூக வலைதள பக்கத்திலேயே பதிவிட்டிருக்கிறார். அந்த பதிவில் தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டியையும் ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாணையும் அவர் டேக் செய்திருக்கிறார். தேசிய விருது வென்ற நடிகர் அல்லு அர்ஜுனை போலீசார் நடத்திய விதம் அவமரியாதைக்குரியது என்று பாஜக தேசிய பொதுச் செயலாளரும் மத்திய உள்துறை இணை அமைச்சருமான பண்டி சஞ்சய் குற்றம் சாட்டியிருக்கிறாரு. அவரும் தன்னுடைய சமூக வலைதள பக்கத்துல ஒரு பதிவொன்றையும் வெளியிட்டிருக்கிறார். ஆடைகளை மாற்றுவதற்கு கூட நேரம் கொடுக்காமல் அவரை படுக்கை அறையில் இருந்து நேராக அழைத்து செல்வது ஒரு கொடூரமான செயல் என்றும் அவர் தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தி இருக்கிறாரு. சரி, இதுல என்ன அரசியல் ஆட்டம் இருக்கு அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ஏன் கைது செய்யப்பட்டார் அப்படின்னா அதற்கு பின்னாடி இந்த மர்மமான விஷயம்தான் அடங்கி இருக்கின்றது. சமீபத்துல நடந்து முடிந்த ஆந்திர சட்டசபை தேர்தலில் பார்த்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடு அவர்கள் வெற்றி பெற்று முதலமைச்சராக ஆகியிருக்கின்றார். ஆனால் அல்லு அர்ஜுன் அவர்கள் சந்திரபாபு நாயுடுவின் கட்சியை எதிர்த்து அவர் தன்னுடைய நண்பரும் ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் கட்சி வேட்பாளருமான நந்தியாலா தொகுதியில் போட்டியிட்ட ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளர் ரவீந்திர கிஷோர் ரெட்டிக்கு ஆதரவாக வாக்கு சேகரித்தார். இதனால அவர் ஒய்எஸ்ஆர் கட்சிக்கு ஆதரவு தெரிவித்ததாக ஆந்திராவில பெருமளவுல சர்ச்சையும் வெடித்தது. இந்த சர்ச்சையை தற்போது ஆளும் அரசாக இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடுவின் தெலுங்கு தேசம் கட்சி பழிவாங்கும் விதமாகத்தான் அல்லு அர்ஜுனை கைது செய்திருக்காங்க அப்படின்ற ஒரு அதிர்ச்சியான தகவலையும் விவரம் அறிந்தவர்கள் தற்போது சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக ஆளும் கட்சிக்கு ஆதரவாக அல்லு அர்ஜுன் செயல்பட்டிருந்தா இந்த கைது என்பது நடைபெற்று இருக்காது அப்படின்றத நூறு சதவிகிதம் உறுதியா சொல்லலாம். அல்லு அர்ஜுன் கைது செய்யப்பட்டதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த அரசியல் ஆட்டத்தை பற்றியும், அல்லு அர்ஜுனுக்கு பத்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படலாம், அவர் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த சட்டத்தின்படி பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படலாம் அப்படின்ற ஒரு அதிர்ச்சியான தகவலும் வெளியாகி இருக்கின்றது. இதெல்லாம் பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அல்லு அர்ஜுனை கைது செய்தது சரியா தவறா? உங்களுடைய கருத்து என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அல்லு அர்ஜுன் கைது செய்யப்பட்டது எதனால்? அவருக்கு பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படலாம், இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் ஆட்டம் என்ன அப்படின்ற மாதிரியான பல உண்மைகளை பற்றி பலரும் தெரிந்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.